Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாங்கள் தமிழ்நாட்டில் வாழ்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்காவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 85 சென்ட்டுங்க. இது வந்து தார் ரோட்லேருந்து, இந்த தார் ரோட்லேருந்து நமக்கு வந்து 30 அடி ரோடு, பஞ்சாயத்து பொது வழி பாதைங்க. இது மண்ணு கொட்டி நம்ம சைட்டுக்கு தான் வழி மடிச்சிருக்காங்க பஞ்சாயத்தில் தீர்மானம் போட்டு. வழி பிரச்சனை கிடையாதுங்க. 30 அடி ரோடுங்க இது. இந்த சைட்டு போயிட்டு நமக்கு ஒரு 25 அடியில் நம்ம சைட்டு வந்து ரீச் ஆகிடுதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு துண்டு வரும், இது ரெண்டாவது துண்டு, அதுக்கப்புறம் மூணாவது துண்டு நம்ம சைட்டுங்க. இப்போ அந்த மூணாவது துண்டு நோக்கி தான் நான் போகிறேன். இது ஒரு புஞ்ச இடங்க. இது தரமான இடம். இது மண் நல்ல தரமான இடம், புஞ்ச இடம் இது. இது வந்து 1 ஏக்கர் 84 சென்ட்டு. இது டாக்குமெண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியரன்ஸாக இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைட்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 100 அடி வருங்க. இந்த சைட்டு இந்த கல்லுலேருந்து தான் நமக்கு ஃப்ரண்டேஜ் இந்த சைட்டு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ஃப்ரண்டேஜ் காட்டுறோம். ஒரே ஸ்கொயர் தாங்க இடம், பெண்டு கிண்டு ஒன்றும் கிடையாது. பாருங்கள், அந்த ஃபுல் ஃபீல்டு லாஸ்ட் எண்டு வரைக்கும் போவோம் அப்படியே. இங்கே பாருங்கள், அந்த லாஸ்ட் ஒரு கல்லுக்குது பாருங்கள், இது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் வருங்க. நமக்கு அந்த தார் ரோட்லேருந்து ஒரு 30 அடி தாங்க நமக்கு உள்ள, நமக்கு மூணாவது துண்டு தான் அந்த சைட்டு வருதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை அந்த மாதிரி வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடம். இது விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 26,000 ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை 26,000 ரூபா. இங்கே பாருங்கள், இதாங்க சைட்டு. நம்ம இந்த கல் வருது பாருங்கள், அப்படியே ஒரே ஸ்கொயர் தான். இந்த பவுண்ட்ரி ஃபுல்லாகவே காட்டுறோம் பாருங்கள். இதாங்க நம்ம சைட்டு. பெண்டு கிண்டு ஒன்றும் இல்லை, ஒரே ஸ்கொயர் தாங்க சைட்டு. ஒரு புஞ்ச இடம், தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. ஒரு சென்டின் விலை 26,000 ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. 1 ஏக்கர் 54 சென்ட்டு, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்காவில் இருக்குது. நம்ம உத்திரமேருந்து சைட்டு வந்து 15 கிலோமீட்டர் வரும். வந்தவாசிலேருந்து உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 75 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. ஒரு தனி கிணறு, தனி சர்வீஸு வந்திருக்குது. இது பயன்படுத்திங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இடம் வந்து இந்த மாதிரி 1 ஏக்கர் 1.5 ஏக்கர்லாம் கிடைக்கிறது மிகவும் அரிதுங்க. இது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் 7 ஏக்கர் தான் இடம் வருது. இடம் வந்து நம்ம பவுண்ட்ரி வந்து அளந்து கல்லுலாம் போட்டிருக்காங்க பாருங்கள் நம்ம சைட்டில். அதனால் வந்து இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது, பிரச்சனை கிடையாது. தார் ரோட்லேருந்து நமக்கு 30 அடி அந்த பொது வழி பாதையில் தான் நமக்கு வந்து மூணாவது துண்டில் நம்ம நிலம் வருதுங்க.
அதனால் இந்த கிணறை நோக்கி நான் போகிறேன். இந்த கிணறை காட்டுறேன் பாருங்கள். இதில் தண்ணி பிரச்சனை கிடையாது இந்த ஏரியாலாம். இங்கே பாருங்கள், தண்ணி பிரச்சனை கிடையாது. இதாங்க கிணறு. இதில் ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குதுங்க. இதாங்க நம்ம பவுண்ட்ரி. அந்த மேடு மாதிரி இருக்குது பாருங்கள் லாஸ்ட்டு, அந்த தேக்கு மரம், அந்த மேடு மாதிரி மரங்கள்லாம் இருக்குது பாருங்கள். அதான்.